அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், பச்சை மிளகாயையும் கருவேப்பிலையையும் நீண்ட நாட்களுக்கு நாங்கள் கடைசி ஒரு மாதம் என்று சொன்னாலும் பாவிக்கக்கூடிய அளவுக்கு எவ்வாறு நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பாவிக்கலாம்ன்றதை பார்ப்போம். நீங்கள் அதுக்கு முதல்ல பச்சை மிளகாயை வடிவாக காம்பை ஆஞ்சிட்டு இப்படி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ஈரப்பதம் இல்லாமல் கொஞ்சம் காய விடுங்க. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் உலர விட்டீங்கள் என்று சொன்னால் நல்லது. அதே போல தான் கருவேப்பிலையை நீங்கள் இலையை புறம்ப அப்படியே ஆஞ்சு அதில் ஏதாவது பழுப்பிலைகள் இருந்தால் நீங்கள் அதை எடுத்து விட்டுட்டு இப்படி எடுத்து சுத்தமாக வச்சிருங்க. கருவேப்பிலையிலையும் ஈரப்பதம் இல்லாமல் இப்படி எடுத்து வச்சு கொள்ளுங்க. அதுக்கு பிறகு இப்படி உங்கள்கிட்ட பாக்ஸ் ஏதாவது இருந்தால் அதில் இப்படி ஒரு பேப்பர் எடுத்து அடியிலையும் இந்த பேப்பரை இப்படி வச்சு கொள்ளுங்க. முதல்ல அடியில் இந்த பேப்பரை இப்படி வச்சுட்டு அதுக்குள்ள பச்சை மிளகாயை ஒரு பாக்ஸில் புறும்பாவும் இப்படி போட்டுட்டு அதே போல் மேலேயும் இப்படி ஒரு பேப்பரால் உங்களோட ஏதாவது நல்ல பேப்பர் இருந்தால் இதால் இப்படி மூடி இந்த பாக்ஸ் எடுக்கும்போது தண்ணி தன்மை இல்லாமல் தண்ணியில் நனைக்காமல் நல்ல வடிவாக துடைச்சி போட்டு எடுத்து வையுங்க. அது பிறகு இப்படி மூடி போட்டு மூடிடுங்க. அதே போல தான் நான் பச்சை மிளகாய் அதே போல தான் கருவேப்பிலைக்கும் இப்படி செய்ய போகிறோம். இப்படி மடிச்சிட்டு போட்டுட்டு கருவேப்பிலையும் இதுக்குள்ள இப்படி வடிவாக போட்டு வைக்கணும்.
இதற்கு மேலே இப்படி டிஷ்யூ பேப்பரால் மூடிட்டு நீங்கள் இதை ஒரு கிழமைக்கு ஒருக்கா இந்த பேப்பரை மாற்றினீங்கன்னு சொன்னால் நல்லது. ஏன்னு சொன்னால் இப்போ இதில் இருக்கிற இப்போ கருவேப்பிலையில் இருக்கிற தண்ணி தன்மை இந்த பேப்பரில் உறிஞ்சி வச்சிருக்கு. அதே போல் பச்சை மிளகாயிலையும் அப்படித்தான். நீங்கள் ஒரு கிழமைக்கு ஒருக்கா இந்த ரெண்டு பேப்பரையும் மாற்றினீங்களென்று சொன்னால் நல்லது. ஒரு மாதத்துக்கு பாவிக்கிறத நாங்கள் ஒரு 1.5 மாதம் 2 மாதத்துக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி நீங்கள் இப்படி பேப்பரை மாற்றி பாவிச்சிங்களென்று சொன்னால் பாவிக்கலாம், பயன்படுத்தலாம். நாங்கள் இது ரெண்டையும் நார்மல் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு விட்டீங்களென்று சொன்னால் வடிவாக 2 மாதத்துக்கு நாங்கள் வடிவாக பாவிக்கலாம். நான் அப்படி தான் பாவிக்கிறேன். நான் நீங்களும் இதே மாதிரி ஒருக்கா முயற்சி செய்து பாருங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.